Hi friends, welcome to KBC Samaiyal. உங்கள் வீட்டுக்கு சடனாக கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ரொம்ப ஈஸியான பால் பாயசம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப க்ரீமியாக, ரொம்ப திக்காக, நல்லா க்ரன்ச்சியாக, நட்ஸோடு சேர்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வரட்டும். நீங்கள் நட்ஸ் வந்து எவ்வளோ நாள் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் பழம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து வந்து விட்டுப்போம். நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எல்லா நட்ஸும் எடுத்தாச்சு. இது ஃபைனலாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதே நெய்லேயே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேமியா வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வரட்டும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து வந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து சேர்த்துப்போம். அதையும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து வந்து விட்டுப்போம். நம்ம இந்த மாதிரி பாயாசத்துக்கு நெய்யில் வந்து ஜவ்வரிசி சேமியா நல்லா வறுக்கும் போது நல்லா வாசமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்து விட்டதுக்கப்புறம் 3/4 லிட்டர் அளவுக்கு நல்லா திக்கான பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்க்குறேன். நீங்கள் காய்க்காத பால் இருந்துச்சுன்னா ஒரு நல்லா காய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கலந்து வந்து விட்டுக்கலாம். அந்த பால்லேயே ஜவ்வரிசி சேமியாவும் நல்லா வெந்து நல்லா பாலும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரட்டும். நம்ம பால்லேயே ஜவ்வரிசி சேமியா நல்லா வேக வைக்கும் போது பால் நல்லாவே திக்காக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசமாக வந்திருக்கும். இப்போ சேமியாவும் ஜவ்வரிசி நல்லா வெந்து ஜவ்வரிசி நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி வந்திருக்கு. பாலுமே நல்லா வந்து வத்தி வந்து வந்திருக்கு. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து வந்திருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு 3 ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வந்து வச்சிருக்கிறேன், அதை வந்து சேர்த்துப்போம். இது கூட ஒரு 3/4 கப் சீனி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து கலந்து வந்து விட்டுப்போம். இன்னொரு 5 நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வந்து விட்டுடலாம். நீங்கள் சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னுமே நல்லா திக்காக க்ரீமி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சீனி தான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ stove low to medium flame கொஞ்சம் 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிருவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வத்தி வந்துருச்சு. இப்போ வறுத்து வச்சுக்க நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. 10 நிமிஷத்தில் ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். நல்லா திக்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசமாக வந்துருக்கும். நட்ஸில் நிறைய சேர்த்துருக்கலாம். நல்லா க்ரன்ச்சி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீடியோ ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பாயசம் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.